வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. மனசு தான் மனுஷனை பாடா படுத்துது, ஆனால் மனிதனும் தெய்வமாகலாம்னு சொல்கிறாங்களே, எப்படி தெய்வமாக வாழறது? அது மட்டுமல்ல, அறிவே தெய்வம்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ள என்ன தொடர்பு? ஒன்றும் புரியலையே, குழப்பமாக இருக்கே. இதை தெளிவுபடுத்துங்க ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இது ஒரு ஆழ்ந்த கேள்வி. தத்துவத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். மனித பிறவியின் நோக்கமே இறை உணர்வு பெறுவது, அதாவது தெய்வத்திற்கு சமமாக வாழ்வது, அதாவது நமக்குள் இருக்கும் தெய்வீக தன்மையை வெளிக்கொணர்வது. தெய்வீக தன்மையோடு ஆனந்தமாக வாழ்வதையே மனிதனும் தெய்வமாகலாம் என சொல்லியிருக்கிறார்கள். தெய்வம், கடவுள் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளது. அதாவது தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என புரிவதற்காக சொல்லியிருக்கிறார்கள். அந்த தெய்வம் இறைநிலை அரூபமானது, அதாவது கண்ணுக்கு தெரியாது, புலன்களால் உணரவும் முடியாது, அதற்கு உருவம் இல்லை, அரூபம் என்று சொல்லுகிறோம். அதே போல அறிவை பார்க்கவும் முடியாது, புலன்களால் உணரவும் முடியாது, அறிவும் அரூபமானது. இரண்டு அருவம் இருக்க முடியுமா? உங்க வீட்டு இருட்டு, என் வீட்டு இருட்டு ரெண்டும் வெவ்வேறா? இருட்டு என்பது ஒன்றுதான், வெளிச்சம் வேறு வேறாக இருக்கலாம். ஆகவே அறிவும் அரூபம், தெய்வமும் அரூபம். அதனால்தான் அறிவே தெய்வம். இது மேத்தமேட்டிக்கலா எளிமையான ஒரு கணக்கு. கொஞ்சம் யோசித்தால் தெய்வம் எல்லா இடத்திலும் நிரம்பி இருக்கிறது, எல்லாவற்றையும் இயக்கியும் கொண்டிருக்கிறது என்றால் அந்த தெய்வமே இறைநிலையே இருக்கிற இடத்திற்கு ஏற்ற அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சூட்சுமத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பூமியில் இருக்கிற இறைநிலை சரியாக தன்னை ஒரு சுற்று சுற்ற 24 மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது. இது அதன் அறிவு. பசும் பாலில் கொஞ்சம் உப்பை போட்டால் பால் தெரிஞ்சு விடும், அதாவது கெட்டுவிடும். இது அதனுடைய அறிவு. எங்கும் உள்ள இறைநிலை அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் உயிரினங்களில் அதே அறிவு இயங்கும் பொழுது அதை மனம் என்று சொல்லி ஒரு பெயரை வைத்திருக்கிறோம். பாலில் இருக்கும் அறிவு தெய்வம்தான், இறைநிலைதான். ஆனால் மனிதனிடம் இருக்கும் அறிவு தான் வந்த பாதையில் கலங்கப்பட்டு விட்டதால் சுத்தமான தெய்வீக அறிவாக இல்லை, அதை மனம் என்று சொல்லுகிறோம். வீட்டு மேலே இருக்கிற தண்ணீர் தொட்டியில் தண்ணீர் இருக்கிறது அறிவு போல.
சமையலறையில் குழாயை திறந்தவுடன் வருகிற தண்ணீர் குழாயில் இருக்கிற அழுக்குகளை எடுத்து வருவதால் அதே அளவு சுத்தம் இல்லை. அதுபோல மனிதனிடம் அந்த இறைநிலை அறிவு இயக்கம் பெறும் பொழுது மனமாக இயங்குகிறது. அங்கே குப்பை சேர்ந்து விட்டதால் மனம் வாழ்க்கையில் அது இஷ்டத்திற்கு தவறுகளை செய்து இறை உணர்வு பெறவிடாமல், அதாவது மனம் அறிவாக மாறாமல் இருக்க வைத்து விடுகிறது. மகரிஷி அவர்கள் ஒரு கவிதையிலே உடல் வரையில் நின்று ஆற்ற மனம் என்கிறோம், ஓங்கி பரம் அறிய அதை அறிவு என்கிறோம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அப்படி மனம் அறிவாக மாறினால், அதாவது மனமே அறிவாக மாறினால் மறுபிறப்பு எய்திடும் என்றும் குறிப்பிட்டிருப்பார்கள். இந்த மறுபிறப்பை அடையத்தான், மனம் அறிவாக இயங்கத்தான் தீட்சை என்று நமக்கு கொடுத்து நம் மனதை அறிவாக இயங்க வைக்க அகத்தவம் அகத்தாய்வு பயிற்சிகளை கொடுத்திருக்கிறார்கள். இதை செய்யவில்லை என்றால் என்ன ஆகும்? மனமதை தாழ்த்திட மயக்கத்தால் துன்பமே, மனமதை உயர்த்தினால் மட்டிலா இன்பமாம் என்று இன்னொரு கவிதையில் குறிப்பிட்டிருப்பார்கள். எப்படி மனதை உயர்த்துவது? மனம் உயர நேர்மை வழி அகத்தவமாம் மற்றும் தன் வினை உயர அறமே ஆகும் என்றும் குறிப்பிட்டிருப்பார்கள். இந்த தெளிவோடு வாழ ஆரம்பித்தால் மனம் பாடாய் படுத்தாது. மனம் அறிவாக, அதுவும் பேரறிவாக இயங்கும் பொழுது தெய்வ தன்மையில் நாம் வாழ்வோம். நினைப்பது நடக்கும், நடப்பதை நினைப்போம். அதுவே ஆனந்தமான வாழ்வு. நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.